சப்போட்டா வந்து சப்போட்டாவோட ஒட்டு கட்ட முடியாது. ஏன்னா பால் வடிகிறதுனால ரூட் வந்து டெவலப் ஆகுது. அதனால சப்போட்டாவை ஒட்டு கட்டுறதுக்கு முன்னாடி இங்க பாரு, இதுதான் பாலான்னு சொல்ற ஒரு காட்டு செடி. கல்யாணம், வீடு கிரக பிரவேசம், அந்த சடங்குகளுக்கெல்லாம் அந்த பாலா செடியை பயன்படுத்துவாங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை வகையை சார்ந்தது. இந்த இடத்துல தான் ஒட்டு கட்டி இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த சப்போட்டா வளரணும்னு சொன்னா கீழே இருக்கிற பாலா செடி வளர்ந்தா சப்போட்டா பட்டு போயிடும். நம்ம வீட்டுக்கு செலவுங்க ஒன்னு ரெண்டு பழச்செடிகள் வைக்கிறது அந்த வியாபாரிகள் அந்த நர்சரியில சொல்லி கொடுக்கறது இல்ல. பொதுவா வந்த ஐயா பசுமை பூமி என்ன செய்யறதுன்னு சொன்னா அந்த விவசாயிகிட்ட இதனுடைய தன்மை என்ன, அப்ப இது சொல்லி கொடுக்காம இப்ப இன்னைக்கு பசுமை பூமி நாங்க இன்னைக்கு உங்க தோட்டத்துல வராட்டு ஏறக்குறைய நூறு சப்போட்டாவும் போயிருக்கும். அப்ப நீங்க இதை என்ன செய்யணும்னு சொன்னா இதை ஃபர்ஸ்ட் கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. பண்ணிக்கிட்டு இதுலயும் தூர்கிட்ட நீங்க தண்ணி பாயக்கூடாது, இது வரைக்கும் மறைக்கணும். இந்த இந்த ஒட்டு பகுதியை வரைக்கும் இந்த பிறகு இப்படி மறைக்கணும். ஆமா, இதை கட் பண்ணிக்கிட்டு இதை மாதிரி தண்ணி இப்படி, அப்பதான் இந்த சப்போட்டா நல்லா வளரும். ரெண்டாவது இந்த ரகம் நல்ல ரகம்.